ஏ ப்ரோ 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 என்ன ப்ரோ ஒரு மாதிரி சவுண்டு டபுளாக கேட்குது. ஹலோ ப்ரோ ஹலோ, என்ன பக் ஆயிடுச்சு ப்ரோ. ப்ரோ கேட்கல ப்ரோ. ஹலோ கேட்குது, ஆனால் எப்படி சொல்கிறது, இருங்க ரோபோட்டிக் வாய்ஸ் வருது. ஏன்னா ஏன் ரோபோட்டிக் வாய்ஸ் கேட்குது? இப்போ தான் புடின்னு சொல்லுங்க. இருங்க,
N K Karan one v four போடு ப்ரோ.
Double kill.
என்ன போகும்போதே அடிச்சிட்டான் இப்படி. ஏய் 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 ஏய்
டீமோட வரானுங்க, இவன் டீமோட வரானுங்க. பார்த்தா இருந்தாலும் டீமோட அழகா வரானுங்க.
ப்ரோ, இவனுங்கெல்லாம் யூஎஸ்ஏ மாதிரி ப்ரோ. நான் முடிக்கிறேன் பாருங்க எப்படி சூரியகுமார் யாதவ் மாதிரி ஃபிஃப்டி போட்டு.
ம்
நீங்கள் ஃபிஃப்டி போடுவீங்களான்னு தெரியாது, ஜியோவோட சேனலில் போட்டுருங்கன்றீங்களா?
இன்னைக்கு ப்ரோ அந்த அதான் அதான் தமிழா ப்ரோ, அந்த அப்செப்ட் இன்னைக்கு தானோ?
ஆ அந்த அப்செட்டு எதுக்கு?
இது நார்மலா?
இது நார்மல் தானே, எதுக்கு அப்செட்டு? இது வந்து ப்ரீ ஆர்டர் குளோவால் மேட்ச், புரியுதுங்களா?
அதான் நார்மல் தான்.
எங்கிட்டு போனாலும் உங்களுக்கு உண்டு.
அதான் அதான் நம்ம தான் எங்கிட்டுமே போக முடியலையே.
நான் போவேனே
தமிழ் ரைட்டு வீட்டு மேல ஏறான்னு நினைக்கிறேன்.
ப்ரோ. பார்த்தாடுங்க பார்த்தாடுங்க பார்த்தாடுங்க, நல்ல பிளேயர்ஸ். அப்புறம் ஸ்ட்ரைக் அவ்வளோதான் ப்ரோ. எவ்வளோ ஸ்ட்ரைக்கு? நாம தான் அறுபத்தோரு ஸ்ட்ரைக்கா.
ஏ ஆமாம்மா, நல்ல பிளேஸ். இங்கெல்லாம் யாருமே இல்ல
லாடு ப்ரோ கரெக்டாக
தமிழ் என்கிட்ட வந்துட்டாங்க
லாடு.
ப்ரோ. அவனை போட்டாங்க ப்ரோ.
ப்ரோ, என்கிட்ட ஏட்டானுங்க ப்ரோ.
ஓ நீங்களா அது?
First blood.
நீ கேர்லெஸ்ஸான மேட்ச் பையன் டேய்.
டேய் நல்லா ரஷ் பண்றாங்கடா.
லாடு ப்ரோ
நைஸ் கில்லுடு. டிமிட்ரி போட்டுருவான், கில்லுடு.
நைஸ். வரான் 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 வரான்.
இங்க போய் நிக்காத, டேக்கா.
பாத்த நின்று ஜீவா, ஒண்ணு பத்தி நின்றாடு பின்ன இந்த பக்கம் வந்துட்டான்.
உள்ள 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 இருக்கான்
பின்னாடி பாரு, பின்னாடி பாரு. அதான் அவன் நன்றா. டேய் எப்படி நின்னுக்கிறான் பாரு ஜீவா.
ப்ரோ. அவனை கில்ல கிளியர் பண்ணுங்க.
என்ன போவான்? டேய் இல்லடா ஜீவா.
ஏ கில்ல கிளியர் பண்ணுங்க பாய்.
டேய் நைஸ். இது ஒருத்தன் தான்
இவனை நான் வேற லெவலில் வச்சு செய்கிறேன் பாருங்க ப்ரோ.
அட்ரா ஜீவா. டேய் First நான் இவனை தான் அடி சொன்னேன் ஜீவா, பைத்தியக்காரா.
Triple kill.
லாடு ப்ரோ இப்படிலாம் கேர்லெஸ்ஸாக விளாண்டிங்கன்னா அங்கே பாருங்க, உங்கள் ஸ்ட்ரைக்கை பாருங்க. அது எத்தனை ஸ்ட்ரைக் சொல்லுங்க?
அது நூத்தி பத்துன்னு ஒண்ணு. டேய்
மூன்றாம போட்டு போயிடும்.
நாமோ நாமோ தமிழா ப்ரோ நாம.
ஜீவா அந்த டேய் ஜீவா ஏகே வாங்கி கொடு, ஜீவா ஏகே வாங்கி கொடு, ஏகே வாங்கி கொடு, ஏகே வாங்கி கொடு.
கடைசியில் நாமத்தை போட்டுருவாங்க பார்த்துங்க ப்ரோ.
கன்னு வாங்கி கொடுறா. Okay nice.
அப்புறம் உங்கள் விருப்பம். ம் நூற்றி பதினோரு ஸ்ட்ரைக்கு, எனக்கு அறுபத்தோரு ஸ்ட்ரைக்கு நக்கிட்டு போயிடும்.
பாத்தாரு
ஜீவன் கேமிங்கே முப்பது பல பலன் பழக்குது அப்படியே பார்த்துங்க.
ஆமா
ஐம்பது வர போறாரு.
லாடு ப்ரோ, உனக்கு நக்கிட்டு போறது, உனக்கு போறது
நக்கிட்ட போக கூடாது, பாத்தாருங்க. நீங்க ஸ்னைப்பர் எடுத்து ஆடிடணும். மூணு மூணா வந்துச்சுன்னா
அதையே மூணு போனதான் ஆடுவியா?
நல்ல பிளேயர்ஸாக இருக்கானுங்க ப்ரோ. வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க bro. Down down.
Nice nice nice. கில்லுடுங்க கில்லுடுங்க.
ஐயோ கீழே வந்துருச்சு.
First blood.
Beat மேல் டவுன், பீட் மேல் டவுன். ஏறு ஜீவா. Take up what ஆப்பண்டா.
ஏய் போச்சு ப்ரோ போச்சு ப்ரோ. ரொம்ப இக்கட்டான நிலைமையில மாற்றிக்கிட்டோம் ப்ரோ.
Three v three, three v two. Oh my god, is beauty. Two v two.
Double kill.
இங்க ஒருத்தன் இருக்கான்னு சொல்ல மாட்டீங்களாடா?
எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் ஜோ ப்ரோ?
லாடு எனிமிடா அது.
லார்டு ப்ரோ
லாடு கொஞ்சிக்கிட்டு இருக்க.
ப்ரோ எங்கே இருக்கான் ப்ரோ?
வந்துட்டான்டா. வீட்டுக்குள்ள ஒருத்தன், லெஃப்ட் சைடு வீட்டு மேல ஒருத்தன் ப்ரோ. அதான் வரான் பாருங்க நேரா.
டேய் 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 டேய்.
ஆடா தமிழா ப்ரோ.
நைஸ் தங்கரம். அவன் ஒருத்தன் தான், அவன் ஒருத்தன் தான்.
போடு ப்ரோ.
இங்க வரான், இங்க வரான், இங்க வர ஹீல்
ஏய்
அட
பண்ண வரான், ஹீல்
இருங்க ப்ரோ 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 வெயிட் பண்ணுங்க
ஏய் டிஸ்ப்ளே விட்டுருக்கு ப்ரோ அந்த
பண்றான் ப்ரோ.
bro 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 Wait பண்ணுங்க ப்ரோ, வெயிட் பண்ணுங்க ப்ரோ.
side. அவன் ஹீல் பண்ணிட்டு இருக்கான்.
நான் என்ன ப்ரோ பண்ணுறது? கொஞ்சம் இருங்க ப்ரோ.
வரான் உங்ககிட்ட வரான் ஒருத்தன்.
ஏய் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக?
Triple kill.
ஐயோ ஐயோ ஐயோ.
தமிழா ப்ரோ ஸ்னைப்பர் எடுத்து ஆடுங்க கம்முனு.
டேய் சாவாதடா, டேய் டேக் அப் போய் போய் சாவாதடா மயிரி.
ஜீவா ப்ரோ
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கொடுத்துன்னு இருக்கீங்க.
தமிழா ப்ரோ நம்ம த்ரீ we four தான் ஆடுறோம், ஞாபகம் வச்சுக்கங்க.
guys மொய் மொய் ஆயிரும் கைஸ், மொய் மொய் ஆகி ஆகி போயிடும் பார்த்துங்க.
நீங்க மொ- தமிழா ப்ரோ ஸ்ட்ரைக் இது இதை எடுத்து ஆடுங்க. மூணு த்ரீ we four தான் ஆடுறோம், ஞாபகம் வச்சுக்கங்க.
இது வேணான்னு நான் சரி சரி வால் ஒன்று வால் ஒன்று போட்டு ஏற்றி விடுங்க வாங்க. டைம் வந்துருச்சு, அதுக்கான டைம்.
அவங்ககிட்டயும் வாங்கிட்டு வாங்க. அந்த டேக் அப்படியே வாங்கிட்டு வாங்க.
ஆ கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு, அதுக்கான டைம் வந்துருச்சு. லார்ட் ப்ரோ அசால்ட்டாக எடு விட்றாதீங்க, பார்த்துங்க சொல்லிட்டேன்.
இல்ல பார்த்தா அடிச்சலாம் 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 ப்ரோ.
என்ன ப்ரோ ஏ நைட் ஃபோர் அப்படி சதர் இருந்துச்சா
முகமது ஆன்சரே ஆன்சரே பண்ண பிறகு நீ கூகுள்ல போய் சர்ச் பண்ணிட்டு இருக்க.
டேய் இப்படி தான் ஆடுறானுங்க.
ப்ரோ? ஒழுங்கா சென்டரில் நின்னுங்க ப்ரோ. ப்ரோ ஏறி வந்துட்டானுங்க.
Super nice nice game play.
First blood.
ஐயோ ஒன்று கூட அடிக்க விடலையே
ஏய் டவுன் டவுன். இங்க பாரு தமிழ், இங்க பாருங்க. டிமிட்டி போறான், ஹீல் பண்ற போறான், ஹீல் பண்ண போறான். ஏய் இங்க ஹீல் பண்றான்டா ப்ரோ, ஹீல் பண்ணிட்டான்
டேய்
ப்ரோ. அதுக்குள்ளேயும் பார்த்துட்டான் ப்ரோ. இந்த சைடு வேற இருக்கானுங்க ப்ரோ. இப்போ நான் என்ன ப்ரோ பண்ணுறது? கொஞ்ச நேரம் நிற்க மாட்டேங்க.
ப்ரோ. அவன் அட்ரா ஜீவா, அவன் மட்டும் அடிச்சிடறான்.
ஏ ஒன் ஃபிஃப்டி. ஐயோ போச்சு போ போதுமே.
Double kill.
டேய் மேட்ச் போயிரும்.
ஏ
டேய்
டேய் அவன் தான்டா ஃபர்ஸ்ட் ஒன்
வெறுப்பேத்தாங்க ப்ரோ, கொஞ்ச நேரம் நின்னுங்க.
இங்க ஏய்
வாங்கிட்டே இருக்கான். டேக் டவுன் மென்டல் மேல சும்மா
டேய் இந்த மாதிரி நல்ல பிளேயர்ஸ் மட்டும் invite பண்ணு.
ஏ டே ஏ take off take off take off A W கொடு, டேக் ஆஃப் ஏடபிள்யூ கொடு.
ஏய் லாட ஏடபிள்யூ எடுத்து ஆடுறா, கடுப்பாயிரும் லாடு.
ஏ எனக்கு ஒரு ஏடபிள்யூ கொடுங்க.
மூடிட்டு ஏடபிள்யூ எடுத்து ஆடு.
டேக் ஆஃப் கன் ஏதாச்சும் இந்த M one nine one seven வரையும் கேளு, ஏதாச்சும் வேணா கேளு. இல்லைன்னா பாத் இல்லைன்னா ஒரு நிமிஷம் பார்த்தாடு.
ஏய், நீங்க கொடுக்காதீங்க ப்ரோ, நீங்க ஆடுங்க இல்ல
என்ன இதெல்லாம்
சும்மா கடுப்பேத்திட்டு ஃபர்ஸ்ட் ஒன் ஆயி ஆயி வெறிய ஏத்திட்டு இருக்கீடா.
guys? This is world cup upset match ஆகி போயிடும். பெரிய அப்செட் இதெல்லாம். ஐயோ நானும் நானும் வெறியாகி டிவி இது இது வேறு பிசியா பிசியை உடச்சி போயிடுவேன்.
தமிழா ப்ரோ டென்ஷன் ஆயிரும், அப்புறம் கடுப்பாயிரும் ப்ரோ. தமிழா ப்ரோ ரெண்டு சீசனா சேர்த்து வச்சது நீங்க தெரியுமா?
லார்டு ப்ரோ லார்டு ப்ரோ தய தயவுசெய்து ஏடபிள்யூ எடுத்து ஆடுங்க.
பாத்தானுங்க, தயவுசெய்து பாத்தானுங்க, வெயிட் பண்ணுங்க. வேற ஒருத்தன் லாஸ்ட் ஆடலாம்
எங்கே இருக்காங்கன்னே தெரில, கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆடுங்க
ப்ரோ. லெஃப்ட் பக்கம் ஒருத்தன்டா.
ப்ரோ. பார்த்தாடுங்க. ஃபஸ்ட்டு டவுன் தயவுசெய்து கொடுக்காதீங்க.
ரெண்டு பேர் ரெண்டு பேரு ரெண்டு பேரு
போச்சு, ஸ்பீடா வரான்.
ஏ ஏ take off bro bro wait பண்ணுங்க ஜியோ ப்ரோ.
போச்சு, ரஷ் பண்ணிட்டானுங்க. மேட்ச் காலி, மேட்ச் காலி.
செம்ம டேமேஜ் செம்ம டி
இங்க நாலு பேர் இங்கதான்.
First blood.
Bro wait பண்ணுங்க லார்டு ப்ரோ. நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நம்ம எடுப்போம் பண்ணுங்க நம்ம எடுப்போம் ப்ரோ.
மேட்ச் காலி ப்ரோ.
விட்டுற வேணாம் இருங்க லார்டு ப்ரோ.
லாடு தனியா மாட்டிக்கிட்டான், லாடு தனியா மாட்டிக்கிட்டான்.
எங்கே ப்ரோ எனக்கு எனிமையே காணா
Double kill.
அவ்வளவுதான், லாடு மாட்டிக்கிட்டான்.
ப்ரோ. லா
ஹீல் பண்ணிட்டாங்க.
Triple kill.
சூப்பரா விளையாடுங்கடா டேய். ஷார்ட் ரேஞ்ச் உள்ளே
ப்ரோ அறுபத்தோரு ஸ்ட்ரைக்கு போயிரும் ப்ரோ.
உள்ள பாட்டுக்கிட்டு சும்மா
அவ்வளவுதான் போய். இப்படி ஓபன்.
வெறி ஏத்துறீங்க. சும்மா
நைஸ். பின்னாடி வந்துட்டான், பின்னாடி வந்துட்டான்.
பின்னாடி பின்னாடி தலை பின்னாடி
சவுண்ட் கேக்குது பாருங்க. நைஸ் முடிஞ்சது.
அவ்வளோதான் போம். என்ன ப்ரோ விளாடுங்க? இங்கே இருங்க, ஜீரோ கிலோ.
ப்ரோ. போய் போய் உள்ள போய் ஏன்டா சாவறீங்க? நான் சொல்லி நினைச்சேன்டா அப்பே.
கொஞ்சம் நில்லுங்கன்னா அசால்ட்டாக மேட்ச் எடுக்கலாமே ப்ரோ.
சும்மா.
என்ன ப்ரோ அறுபத்தோரு ஸ்ட்ரைக் ப்ரோ. நூறு ஸ்ட்ரைக்கு சும்மாவா போச்சு? ஸ்ட்ரைக்கை உடச்சிட்டு போயிட்டானுங்க சார்.
சூப்பரா செஞ்சுட்ட.
ப்ரோ என்ன என்ன ப்ரோ இது?
கைஸ், நேற்று வீடியோட வின்னர் யாருன்னு வந்து பார்த்தலாமா? இருங்க, நேற்று வீடியோ வந்து எடுத்துக்கோ. நேற்று வீடியோக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கமெண்ட்டுங்க வந்து வந்திருக்கு? நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கமெண்ட் கிட்ட வந்து வந்திருக்கு. இருங்க, அப்படியே வீடியோ லிங்க்கை வந்து காப்பி பண்ணிவிட்டு எங்கடா அந்த வெப்சைட்டு? ஓகே, ஸோ இதில் வந்து ஏய் ஓகே ஸோ இதில் வந்து போட்டுட்டு கண்டினியூ வந்து கொடுத்துட்டு இருங்க, கமெண்ட் வந்து லோட் ஆகட்டும். ஓகே, நானூறு கமெண்ட்டா? ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யாருப்பா? கிருட்டு. ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யார்? ஸோ டிகேஐ அப்படின்றவர் தான் வந்து வின்னரு. ஸோ இன்றைக்கி இவர் தாங்க வந்து வின்னரு. ஸோ இதே மாதிரி நீங்களும் வின் பண்ணணும் அப்படின்னா ஸோ மறக்காமல் கீழே வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யூஐடியை கமெண்ட் பண்ணி வைங்க.